S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் கருப்பு சட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு மெஜாரிட்டி ஒயிட்டில் வெள்ளைச்சட்டை அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு. நல்ல ஒரு மடி அமைப்போட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், அழகான உடல் அமைப்பில், சூப்பரான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா பியூராக ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இல்லாத நல்ல கலர் பேட்சு, மடியமைப்பாருங்க, நம்ம தலையீத்து கிடாரி மடி இருக்கிற மாதிரி நல்லா இல மடியாக அருமையாக எடுத்துருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மடி வந்து அரை வரைக்கும் நல்லா ஏற்றி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு ரொம்ப பொறுமையான குணமான மாடாக இருக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்லா தரமாக இருக்குது, நல்ல முகலட்சணமாக இருக்குது. கலர் பேட்சும் மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப சூப்பராக இருக்குது. சுழி தவறு எதுவும் இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது போதாதா வேறு என்ன, எல்லா அம்சமும் இந்த மாட்டுக்கிட்ட வந்து ரொம்ப பக்கமாக பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். முக்கியமாக அந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கூட்டாத்துப்பட்டி கிராமத்துலேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு பொறுமையான மாடாக இருக்குது. நல்ல தரமான ஒரு அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினெட்டு பதினைந்து லிட்டர் கறவை கேரண்டியில் நல்ல மாடு வேணும்னு நினைக்கிறீங்க, ஹெச்எஃப்ல வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம்ன்றதையும் வீடியோலேயே மாட்டின் உரிமையாளர் வந்து காட் காட்டியிருக்காருங்க. மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. ஸோ உங்களுக்கு விலையாக அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் மாடு பிடிச்சிருந்தா ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி அவர் சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஏழாயிரம் விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.